வடகிழக்கு பகுதியிலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு மிக மோசமாக நெல் வயல்கள் அழிவை சந்தித்திருக்கின்ற இந்த மக்களுக்கு எவ்வாறான தீர்வினை இந்த முறை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்? ஆகவே இந்த விடயத்திலே அமைச்சு உரிய நடவடிக்கை எடுத்து மிக வேகமாக அந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்காக பிற மாவட்டங்களில் இன்னும் நெல் அறுவடை செய்யப்படாத மாவட்டங்கள் அண்மையில் இருக்கின்றன. இந்த நெல் கொள்வனை உடனடியாக செய்து இந்த மக்களுக்கு ஒரு உறுதியான நெல் விற்பனைக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆலையடி வேம்பு பகுதியிலே வந்து நெல் கொள்வனவு செய்யப்படுகின்ற அந்த களஞ்சிய சாலை படையினரால் 2022ஆம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாத நிலையிலே இருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகளிலே வடகிழக்கு பகுதியிலே விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த புலமை சொத்து சட்டத்தில் அவர்களுடைய விற்பனை அல்லது உற்பத்தியை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்பதை நான் இந்த இடத்திலே கேள்வியாக எழுப்ப விரும்புகின்றேன். இந்த அரசாங்கம் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற இந்த நெல் கொள்வனவை மிக சிறந்த முறையிலே முன்னெடுப்பதற்காக மிக கச்சிதமான ஒரு திட்டத்தை மிக விரைவாகவும் உடனடியாக முன்னிலைப்படுத்த வேண்டும்.
2024-25 காலப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் நெற்செய்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. தங்களது சிறு கையிருப்புகளை வைத்து விவசாய செய்கையில் ஈடுபட்ட, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பருவகால காலபோக நெற்செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் இந்த பாதிப்பினால் கையறு நிலைக்கு வந்துள்ளார்கள். பலர் அடுத்த சிறுபோக விதைப்பு பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு நட்டமடைந்துள்ள விவசாயிகள் தம்மை அடுத்த கட்டத்திற்கு தூக்கி விடுமாறு கோருகின்றனர். இந்த அடிப்படையில் நாடு பூராகவும் வெள்ளத்தால் அழிவடைந்துள்ள நெல் விவசாய நிலங்களின் அளவு எவ்வளவு? இரண்டாவது, எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான காப்புறுதி, நட்ட ஈடு அல்லது நிவாரணம் வழங்கும் திட்டம் ஏதேனும் அரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா? நான்கு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எத்தனை ஏக்கர் நெல் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்துள்ளன? அதற்கான நிவாரண திட்டம் யாது?
ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයට අවශ්‍ය කරන ඇතැම් තොරතුරු දත්ත යම් ප්‍රමාණයක් ලබා ගැනීමට නියමිතව තිබෙනවා. එම නිසා එතුමාගේ ප්‍රශ්නය සඳහා සති 2ක කාලයක් ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கஜு உற்பத்தி என்பது இன்று கேள்விக்குறியாகிய ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. என்றால் கடந்த காலங்களிலே பல்வேறு ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கஜு பயிரிடப்பட்ட பகுதி இன்று அது நோயின் தாக்கத்தின் காரணமாக கஜு உற்பத்தி வீழ்ச்சியடைந்து இன்று தன்சானியா போன்ற நாடுகளில் இருந்து கஜுவை இறக்குமதி செய்கின்ற நிலைமை இன்று ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறான நிலைமை மாற்றப்பட வேண்டும். கஜு கான கன்றுகளை அந்த கஜு பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கு பகிரப்பட்டு அந்த கஜு உற்பத்தியை நாங்கள் மீண்டும் ஆரம்பிப்போமாக இருந்தால் எங்களுடைய நாட்டுடைய அதை ஒரு ஏற்றுமதி ஒரு அந்நிய செலாவணி ஈட்டி தருகின்ற ஒரு கஜு உற்பத்தியாக மாற்றப்பட வேண்டும். அந்நிய செலாவணியை இந்த நாட்டுக்கு பெறுகின்ற வகையிலே எங்களுடைய திட்டங்களை வழிவமைக்க வேண்டும் என்று நான் கஜு கோஆபரேஷனை வேண்டிக் கொள்கின்றேன்.
தோட்ட மக்களுடைய சம்பளம் இன்று அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக நாங்கள் சொல்ல வேண்டும். இன்று 1700 ரூபாய் சம்பளம் பெறுகின்ற தோட்ட தொழிலாளி ஒருத்தருக்கு 3-4 மாதங்களிலே ஏற்பட்ட விலை வித்தியாசங்களிலே அரிசி விலை, மாவு விலை, அதே போல தேங்காய் விலை, உப்பு போன்ற பல்வேறு பொருட்களின் விலை அதிகரிப்பதனால இன்றைக்கு அவங்க மிக கஷ்டப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையிலே அவர்களுடைய சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நீங்கள் சொன்ன அந்த 2000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான வசதிகளை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த மக்களுடைய வீட்டு பிரச்சனை, நாங்கள் அதாவது பல அரசாங்கங்கள் எங்களுக்கு உறுதிமொழி அளித்தது, தனி வீடுகள் கட்டித்தாரேன், 10 பச்சு காணி தரோம். ஆகவே எங்களை பொறுத்தளவில் இன்று எங்களுடைய காணி உரிமை வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த சமந்த வித்யாரத்ன அவர்கள் இந்த பனை, அதாவது பெருந்தோட்டத்துறையை பொறுப்பேற்றதன் பிறகு அவர் தேயிலையை கவனத்தில் எடுப்பது போன்று இந்த பனை அபிவிருத்தி சம்பந்தமான விடயத்தின் கூடுதலான கவனத்தில் எடுத்திருக்கின்றார். இந்த பனை சம்பந்தமான விடயங்களை மேலும் மெருகூட்டுகின்ற அல்லது இது சம்பந்தமாக கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இந்த துறை முற்றாக நாசம் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இவ்வாறான ஒரு நிலைமையில் தான் இன்றைக்கு இந்த பனை அபிவிருத்திக்கு உண்மையிலேயே புதிய ஒரு புத்தெழுச்சியை பெற்றுக் கொடுக்கின்ற வேலை திட்டத்தை இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் ஆரம்பித்து, வேர்ல்ட் மார்க்கெட்டில் எடுத்துக்கொண்டால் உலகத்தில் பெரியதொரு கோரிக்கை இருக்கின்றது, பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கின்றது. அப்ப அந்த மார்க்கெட்டை நாங்கள் பூர்த்தி செய்வோமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக இந்த பனை அபிவிருத்தி துறை சார்ந்த இன்றைக்கு வல்லுநர்கள், அது மாத்திரமல்ல எங்களுடைய அமைச்சர்கள் எல்லோருமே தீர்மானித்திருக்கின்றால் இன்னும் 2 வருடத்திற்கு பிறகு 2.5 பில்லியன் ரூபாய் இதன் மூலமாக வருமானத்தை பெறுவது.